அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை முழு இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கடந்த நாட்கள் எல்லாம் எங்களை கண்ணின் மணியை போல காத்து கொண்டீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார் என்று சொல்லப்பட்டபடி ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் மகிமையான காரியங்களை செய்து வருகிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய அன்புக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நாங்க கற்றுக்கொள்ள வேண்டிய சத்தியங்களை சரியாய் அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 32வது வசனம். நீங்கள் கவலையற்றவர்களாய் இருக்க விரும்புகிறேன். பவுல் கொரிந்து சபை விசுவாசிகளை பார்த்து சொல்றாரு, நீங்க எதை குறிச்சு கவலை இல்லாம இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். விவாகம் இல்லாதவன் கர்த்தருக்கு எப்படி பிரியமாய் இருக்கலாம் என்று கர்த்தருக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறான். ஒருத்தனுக்கு திருமணம் ஆகல அப்படின்னா அவன் கர்த்தரை எப்படி பிரியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காகவே அவன் கவலைப்படுறான். விவாகம் பண்ணினவன் தன் மனைவியை எப்படி பிரியமாய் இருக்கலாம் என்று உலகத்திற்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறான். திருமணம் செய்தவன் தன்னோட மனைவியை பிரியப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்துக்குரிய காரியங்களையே அவன் கவலைப்படுறான். இந்த கவலையை குறிச்சு ரெண்டு விதமான கவலையை குறிச்சு 2 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 10வது வசனம் என்ன சொல்லியிருக்குன்னா, தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடம் இல்லாமல் ரட்சிப்புக்கேதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. உலக பிரகாரமான ஒரு கவலை நம்மளை தேவனிடத்திலிருந்து பிரிச்சிருது, மரணத்தை கொண்டு வருகிறது. ஆனா தேவனுக்கேற்ற துக்கம் நம்ம கிட்ட இருக்குமானால் அது ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது அப்படின்னு கற்றுக் கொடுக்குது. அப்போ ஒரு மனுஷன் திருமணம் செய்தானா அவன் உலக காரியங்களுக்காக கவலைப்படுகிறவனாய் இருக்கிறான். அது போல மனைவியானவளுக்கும் கன்னிகைகளுக்கும் வித்தியாசம் உண்டு. திருமணமான மனைவிக்கும் திருமணமாகாத கன்னிக்கும் வித்தியாசம் இருக்கு. விவாகம் இல்லாதவள் கன்னிகையாய் இருக்கிறவ சரீரத்திலும் ஆத்துமாவிலும் பரிசுத்தமாய் இருக்கும்படி கர்த்தருக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறாள். அவளோட கவலை எல்லாம் கர்த்தருக்கு நான் எப்படி பிரியமா இருக்கலாம், என்னோட சரீரம் என்னோட ஆத்துமா என்னோட சிந்தனை அது எல்லாத்துலயும் கர்த்தரை பிரியப்படுத்தணும் அப்படின்ற எண்ணம் தான் காணப்படுது. விவாகம் பண்ணினவள் தன் புருஷனுக்கு எப்படி பிரியமாய் இருக்கலாம் என்று உலகத்துக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறாள். திருமணம் ஆன பெண் எப்படிலாம் தன்னோட கணவனை பிரியப்படுத்தலாம் அப்படின்றது காரியத்துக்காக உலக காரியங்களுக்காகவே கவலைப்படுறா. கர்த்தருக்கானவைகளுக்காக கவலைப்படுறது இல்லை. இதை நான் உங்களை கண்ணியிலே அகப்படுத்த வேண்டும் என்று சொல்லாமல் உங்களுக்கு தகுதியாய் இருக்கும் என்றும் நீங்கள் கவலை இல்லாமல் கர்த்தரை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று உங்கள் சுய பிரயோஜனத்துக்காகவே சொல்கிறேன். பவுல் சொல்றாரு, இதை நான் நீங்க ஏதோ உங்களை மாட்டி வைக்கணுன்றதுக்காக நான் சொல்லல. நான் இப்ப சொல்றது உங்களுக்கு தகுதியா இருக்கும், உங்களுக்கு ஏற்றதா இருக்கும், நீங்க கவலை இல்லாம கர்த்தரையே பற்றி கொண்டு இருக்கலாம் அப்படின்ற உங்களோட நன்மைக்காகத்தான் நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றாரு. எதை சொல்றாரு? திருமணம் ஆகாம இருக்கிறது நீங்க கர்த்தருக்குரியதையே கவலைப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆகிலும் ஒருவன் தன் புத்திரியின் கன்னிகை பருவம் கடந்து போனதினாலே அவள் விவாகம் பண்ணாமல் இருப்பது அவளுக்கு தகுதி அல்ல என்று அவன் விவாகம் பண்ணுவது அவசியம் என்று நினைத்தால் அவன் தன் மனதின்படி செய்ய கடவன். அது பாவம் அல்ல, விவாகம் பண்ணட்டும். இந்த தமிழ் பைபிள்ல புத்திரியின் கன்னிகை பருவம்னு போட்டிருக்கு, தன் புத்திரியின் கன்னிகை பருவம்னு போட்டிருக்கு. ஆங்கில வேதாகமத்துல தனக்கு திருமணத்துக்கு நியமிக்கப்பட்ட பெண் அப்படின்னு போட்டிருக்கு. நிச்சயிக்கப்பட்ட பெண். அந்த நிச்சயிக்கப்பட்ட பெண்ணை கன்னிகை பருவம் கடந்து போகுது, அவளை திருமணம் பண்ணாம இருக்கிறது தகுதி கிடையாது, அவளை திருமணம் பண்றது அவசியம் அப்படின்னு நினைச்சா தன்னோட மனசு எண்ணத்தின்படி திருமணம் செய்து கொள்ளட்டும், அது பாவம் கிடையாது. ஆயினும் அதற்கு அவசியத்தை காணாமல், நிச்சயிக்கப்பட்ட பெண்ணை திருமணம் செய்யணுன்றத அவசியம் இல்லை அப்படின்னு நினைச்சா தன் இருதயத்தில் உறுதி உள்ளவனாய் இருந்து, இருதயத்துல ஒரு உறுதியான டிசிஷன் எடுத்து சுய சித்தத்தின்படி செய்ய அதிகாரம் உள்ளவனாய் இருந்து தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவனா, அதிகாரம் உடையவனா, சுய சித்தத்தின்படி செய்ய அதிகாரம் உள்ளவனா இருந்தா தன் புத்திரியின் கன்னிகை பருவத்தை காக்க வேண்டும் என்று தன் இருதயத்தில் தீர்மானித்திருக்கிறவன் நன்மை செய்கிறான். தனக்கு நியமித்திருக்கிற பெண் கன்னிகையாவே இருக்கட்டும் அப்படின்னு இருதயத்துல தீர்மானம் பண்ணினா அவன் நன்மை செய்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு, இப்படி இருக்க அவளை விவாகம் பண்ணி கொடுக்கிறவனும் நன்மை செய்கிறான், கொடாமல் இருக்கிறவனும் அதிக நன்மை செய்கிறான். திருமணம் செய்தா நன்மை, திருமணம் செய்யாம இருந்தா அவளுக்கு அதிக நன்மையை செய்கிறான். மனைவியானவள் தன் புருஷன் உயிரோடு இருக்கும் காலமளவும் பிரமாணத்தினால் கட்டப்பட்டிருக்கிறாள். நியாய பிரமாணத்தின்படி மனைவி புருஷன் உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் அவனோடு கட்டப்பட்டு இருக்கிறாள். தன் புருஷன் மரித்த பின்பு தனக்கு இஷ்டமானவனையும், இப்ப புருஷன் மரித்து போயிட்டான் அப்படின்னா தனக்கு பிடிச்ச ஒருத்தனை கர்த்தருக்குட்பட்டவனாய் இருக்கிற எவனை ஆகிலும், கர்த்தருக்கு உட்பட்ட, அப்ப ஒரு விசுவாசி இன்னொரு விசுவாசியை தான் திருமணம் செய்யணும். கர்த்தருக்கு உட்பட்டவனாய் இருக்கிறவனே எவனாயிலும் விவாகம் பண்ணிக்கொள்ள விடுதலையாய் இருக்கிறார். அவளுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. தன்னுடைய கணவன் மரித்த பின்பு வேறொரு நபரை தனக்கு இஷ்டமான கர்த்தருக்கு உட்பட்ட விசுவாசியா இருக்கிற ஒருத்தனை திருமணம் செய்து கொள், அதுக்கு விடுதலையாக்கப்பட்டிருக்கிறார். ஆகிலும் என்னுடைய அபிப்பிராயத்தின்படி அவள் அப்படியே இருந்து விட்டால் பாக்கியவதியாய் இருப்பாள். பவுல் தன்னுடைய விருப்பத்தை என்ன சொல்றாருன்னா, அவ திருமணம் ஆகாம அப்படியே புருஷனை மரித்த பின்பு வேறொரு திருமணம் செய்து கொள்ளாம அப்படியே இருக்கிறது ஆசீர்வதிக்கப்பட்டவள். என்னிடத்திலும் தேவனுடைய ஆவி உண்டென்று எண்ணுகிறேன். அதனால தன்னுடைய கருத்தை சொல்றதுனால எனக்குள்ளேயும் பரிசுத்த ஆவியானவர் இருக்காரு, அவர் ஏவுதலின்படிதான் நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் தன்னுடைய கருத்தை இங்க சொல்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, திருமணம் செய்து கொண்டவங்க கர்த்தரு தன்னுடைய மனைவியை எப்படி பிரியப்படுத்தலான்னு உலக காரியங்களுக்காக கவலைப்படுகிறாள். ஆனா விவாகம் பண்ணாதவன் கர்த்தருக்கு எப்படி பிரியமா நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறான் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆண்களை பத்தி முதல்ல சொல்லியிருக்கு. அடுத்து மனைவிய பத்தி சொல்லியிருக்கு. என்னன்னா, அவன் திருமணம் ஆகாத பெண்ணா இருந்தா தன்னுடைய சரீரத்திலையும் தன்னுடைய ஆத்துமாவிலையும் பரிசுத்தமா இருந்து கர்த்தருக்கு எப்படி பிரியமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்குரியவைக்காகவே கவலைப்படுகிறா. ஆனா திருமணம் ஆன பெண் தன்னோட புருஷனை எப்படி பிரியப்படுத்தலான்னு உலக காரியங்களுக்காக கவலைப்படுகிறா. நீங்க வந்து சிக்கல்ல மாட்டணுன்றதுக்காக நான் இத சொல்லல, உங்களுக்கு அது தகுதியா இருக்கும். நீங்க கவலை இல்லாம கர்த்தரையே பற்றி கொண்டு இருக்கலான்ற உங்களுடைய நன்மைக்காகத்தான் இதை சொல்றேன் பவுல் சொல்றாரு. திருமணத்துக்கு ஒரு பெண் நிச்சயிக்கப்பட்டிருந்தா அந்த நிச்சயிக்கப்பட்ட பெண்ணை விவாகம் பண்றது நல்லது அப்படின்னு நினைச்சா அந்த ஆண் வந்து அவளை திருமணம் செய்து கொள்ளலாம். திருமணம் செய்கிறது பாவம் கிடையாது. ஆனா அந்த நிச்சயிக்கப்பட்ட பெண்ணை திருமணம் செய்யறது அவசியம் இல்லை. தன்னோட இருதயத்துல அவன் உறுதியா இருந்து தன்னுடைய விருப்பத்தின்படி அத வந்து திருமணம் செய்யாம இருக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணினா அவன் வந்து அவளுக்கு அதிக நன்மை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. திருமணம் செய்தாலும் நன்மை செய்கிறான், திருமணம் செய்யாம இருந்தா அதை விட அதிக நன்மையை செய்கிறான். அடுத்ததா கணவனை இழந்த ஒரு பெண் வந்து கணவன் மரித்த பின்பு தனக்கு இஷ்டமானவனையும் கர்த்தருக்கு உட்பட்ட ஒரு விசுவாசிய திருமணம் செய்து கொள்ள அவ விடுதலையாக்கப்பட்டிருக்கா. ஆனா பவுல் சொல்றாரு, என்னுடைய அபிப்பிராயத்தின்படி அவ மறுபடியும் திருமணம் செய்யாம இருக்கிறது ஆசீர்வதிக்கப்பட்டவளாயிருப்பா. எனக்குள்ள தேவனுடைய ஆவி உண்டென்று நான் எண்ணுகிறேன், தேவ ஆவியினால நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்களும் கூட எங்களுடைய சரீரத்திலையும் எங்களுடைய ஆத்துமாவிலும் பரிசுத்தமாய் இருந்து தேவனுக்கு பிரியமாய் இருப்பது எப்படி என்று ஆண்டவரே அதை குறித்தே கவலைப்படுகிறவர்களாய், ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் எப்பொழுதும் காணப்பட ஆண்டவரே எங்களுக்கு கிருபை செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எல்லா பொல்லாப்புக்கும் எல்லா தீமைக்கும் விலக்கி காத்து கொள்ளுங்க. உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் ஆண்டவரே உம்மோடு நடக்கிறவர்களாய் எங்களை ஆண்டவரே இந்த காலை வேளையில அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். நீங்க வல்லமையினால் நிரப்பி பயன்படுத்துங்க. அநேகர் இந்த நாள்ல உம்மை விசுவாசித்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நாங்களும் எங்களால் இயன்ற ஊழியங்களை செய்ய கர்த்தர் கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.